ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இந்த வீடியோ பதிவு என்னுடைய ஐநூறாவது காணொளி, ஐநூறாவது வீடியோ பதிவை போட்டிருக்கிறேன். இதுவரை எனது வீடியோக்களை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யூடியூப் சேனலுக்கும் வணக்கத்தை தெரிவித்து வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்கு, ஐநூறு எபிசோடு ஆயிடுச்சு. இது எனக்கே சற்று வியப்பாகத்தான் இருக்கிறது. அதற்கு காரணம் உழைப்பு தான், மன உறுதி தான். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஒரு ஐநூறாவது எபிசோடு அல்லவா, ஜா தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக, என்னுடைய ஜாதகத்தில் யோகம் செய்கிற கிரகம் இருக்கா சார் அப்படின்னா யாருங்க அந்த சாரு, அந்த கிரகம் யாருங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு துலாம் லக்ன ஜாதகம். லக்னத்திலே சனி உச்சம், நான்காம் இடமான மகரத்திலே சந்திரன், ஆறாம் இடமான மீனத்திலே சுக்கிரன் ராகு, ஏழாம் இடமான மேசத்திலே சூரியனும் புதனும், எட்டிலே சரலக்னத்திற்கு பாதகாதிபதி செவ்வாய் மறைவு, பத்தாம் இடத்துல குரு, பனிரெண்டாம் இடத்தில் ஞானகாரகன் கேது. இதுதான் இந்த ஜாதகம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் வலுவாகி இருந்தால் அந்த கிரகங்கள் யோகத்தை செய்து அந்த திசா புத்தி வரும் பொழுது அவருக்கு அந்த யோகத்தை கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா துலாலக்கணம், பனிரெண்டாம் இடத்தில் ஞானகாரகன் கேது. புல்லாய் பூண்டாய் வல்லச்சுடராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறவியும் பிறந்து விட்டேன் தாய் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகக்காரருக்கு இது ஏழாவது பிறவி, இறை பிறவி. எது வாக்கில் நல்ல வாக்கு சொன்னால் உடனே பழிச்சிரும். இவங்கக்கிட்ட இந்த மாதிரியான பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்களிடம் மற்றவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல பலனை சொன்னால், நல்ல வார்த்தைகள் சொன்னால் பலித்துவிடும். இதுவே தீய வார்த்தைகளை சொன்னால் அதுவும் பலித்துவிடும். இப்படியாப்பட்ட ஜாதகக்காரங்கிட்ட மற்றவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்ககிட்ட இருந்து எந்த வார்த்தையையும் ஏச்சு பேச்சுக்களை வாங்கிவிடக்கூடாது. சரி, இப்போ நம்ம ஜாதகத்துக்குள்ளேயும் போகலாம். துலாம் லக்கணம், நான்கு ஐந்து குடையவன் ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகோணாதிபதியும் லக்கணத்திலே ஆட்சி உச்சம். அப்போ லக்கணமே வலுப்பெற்று விடுகிறது. லக்னாதிபதி சுக்கிரனும் ஆறாம் இடத்துல போய் மீனத்தில் போய் உச்சம் பெறுகிறார். அவருக்கு இடம் கொடுத்த குருவோ உச்சம் பெறுகிறார். ஐந்து கிரகம் உச்சம் என்றால் மன்னன், நான்கு கிரகம் உச்சம் என்றால் தளபதி, மூன்று கிரகம் உச்சம் என்றால் மந்திரி, இரண்டு கிரகம் உச்சம் என்றால் படை வீரன், ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் சாதாரண மானிடன். எந்த ஒரு ஜாதகத்திலேயும் ஒரு கிரகமாவது உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அப்போ அந்த ஜாதகர் எப்படியோ கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது ஓடி ஆடி வாழ்க்கையை ஓரளவுக்கு திறம்பட நடத்தி விடுவார். ஒரு சில ஜாதகங்களை எல்லா கிரகமும் வலு இருந்து வலு விளந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கையிலே போரா வாழ்க்கையே போராட்டமாகத்தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்தில் சனி உச்சம், ஆறாம் இடத்தில் மீனத்திலே சுக்கிரன் உச்சம், ஏழாம் இடத்திலே சூரியன் சித்திரை மாதம் அவர் பிறந்தனால லாபாதிபதி உச்சம், பத்தாம் இடத்துல குரு உச்சம், பாதகாதிபதி செவ்வாயோ எட்டில் மறைவு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். சரலக்கணத்திற்கு ரெண்டு ஏழு கூடையவன் பாதகாதிபதி. செவ்வாய் எட்டாம் வீட்டில் சுக்கிரன் வீட்டில் போய் நீச்சமாயாச்சு, மறைஞ்சாச்சு. அவருக்கு இடம் கொடுத்த சுக்கிரனும் ஆறாம் இடத்துல ராகுவுடன் சேர்ந்து பலமாக உட்காந்தாச்சு. சுக்கிரன் யார்? துலாலக்கணத்திற்கு அதிபதி அல்லவா, பலமாக உட்காந்துட்டார். அப்போ இந்த ஜாதகர் யோக ஜாதகர், யோகத்தை பெற்று விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன், பாக்கியாதிபதி யார்? துலாலக்கணத்திற்கு புதன் ஒன்பதாம் இடத்து அதிபதி. அவர் ஏழாம் இடத்தில் சூரியனுடன் சேர்ந்து புதாத்திய யோகத்தையும் கொடுத்து அந்த பாக்கியாதிபதி லக்கணத்தை பார்த்துடுறார். லக்னத்தில் யார் இருக்கா? சனி இருக்கிறாங்க. அப்போ சனியும் புதனும் நட்பு கிரகங்கள். ஆக இவருக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அனைத்து பாக்கியத்தையும் கொடுத்து விடலாம். இப்போ வந்து இவர் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் தான் பிறந்திருக்கிறாரு. ஆனால் அந்த பேர பெற்றோர்கள் இவரை நல்ல படிப்பு படிக்க வச்சுட்டாங்க. ஒரு நல்ல அலுவலகத்தில் போய் ஒரு பெரிய பெரிய பிராண்டட் கம்பெனியில் போய் வேலை பார்க்குறார். அங்கே பார்க்கும் பொழுது அங்கே ஒரு பொண்ணிற்கும் இவருக்கும் தொடர்பு ஏற்படுது. அதாவது லவ் பண்ணுறாங்க.
அந்த பொண்ணு இவரை தான் முடிக்கணுங்கிறாங்க. அவங்க வீட்டிலேயோ பெரிய தகராறு. நாம் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், அவனோ சாதாரண ஆள் அப்படிங்கிறாங்க. இந்த பொண்ணு அதெல்லாம் இல்லாமல் நான் மணந்தால் இவனைத்தான் மணப்பேன், மணந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி அப்படின்னு எம்ஜிஆர் படத்தில் பி எஸ் வீரப்பா அவர்கள் பேசியிருப்பார்கள். அதை போல் இந்த பெண் என்ன சொல்லிருச்சு, நான் மணந்தால் இவரைத்தான் மணப்பேன் அப்படின்னு ஒன்று இவங்களும் பொறுத்து பார்க்குறாங்க. ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு ஆகிறது. சரி, இவனும் நல்ல பையனாக தான் இருக்கான் அப்படின்னு முடிச்சு விட்டு அந்த ஆஃபீஸ் நிர்வாகத்தையே இவங்களையே பார்க்க சொல்கிறாங்க. இந்த பையனும் நல்லா திறமையாக பார்த்து பெரிய ஆளாக வந்து அந்த கம்பெனியையே முன்னிறுத்தி மாமனார் மாமியாருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்குறான். இப்படியாப்பட்ட ஜாதகம் ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆறுல சுக்கிரன் ராகு, லக்னாதிபதி சுக்கிரனும் ராகுவும் அந்த இடத்துக்கு அதிபதி சுக்கிரனுக்கு இடம் கொடுத்த குருவோ உச்சம் பெற்று சுக்கிரனையும் ராகுவும் பார்க்கிறார். சுக்கிரன் சுகபோகங்களுக்கு அதிபதி அல்லவா? அப்போ குரு சுக்கிர யோகத்தை கொடுத்தாச்சு. குரு சந்திரனை மகர ராசியாக இருப்பதால் குரு சந்திரனை பார்ப்பதால் குரு சந்திர யோகத்தையும் கொடுத்தாச்சு. அப்போ ஞானகாரகன் கேது குருவை பார்க்கிறார். அப்போ கோவில் இந்த மாதிரியான இறைப்பணிகளை இவர் முன்னின்று நடத்துபவராக இருக்கிறார். இவர் தான் பெரிய ஒரு நிறுவனத்திற்கு அதிபதியாகி சிஇஓ ஆயாச்சு. அப்போ எப்படி இருக்கும்? காசு பணம் துட்டு எல்லாமே கோடிக்கணக்கில் புரண்டுக்கிட்டு இருக்கு. இவர் வந்து ஒரு சில கோவில்களை அதாவது நிர்வகிக்கக்கூடியவராக இருப்பார். தலைமை தாங்கி தக்காரா கூட இருக்கலாம். அந்த மாதிரியான பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு. ஏனால் பனிரெண்டில் இருக்கும் கேது குருவை பார்க்கிறார், உச்சம் பெற்ற குருவை. ஞானகாரகன் குரு ஞானகாரகன் கேது குருவை பார்க்கும் பொழுது சந்திரனின் வீட்டில் இருந்து சந்திரனால் பார்க்கப்பட்ட குரு, குருச்சந்திர யோகம் அல்லவா? அங்கே கேது பார்ப்பது விசேஷம் என்றே சொல்லிவிடலாம். ஆக கேது பார்த்தால் இறைவனுடைய அருள் கடாட்சகம் இவருக்கு முழுவதுமாக கிடைக்கும். திருவருள் இருந்தால் குருவருள் கிட்டும் என்பார்கள். ஆக இவருடைய ஜாதகத்திலே திருவின் அருள் இருப்பதால் குருவின் அருள் இவருக்கு நூறு பர்சன்ட் நூறு சதவீதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஜாதகம். சந்திரனும் நான்காம் இடத்தில், பத்துக்குடையவன் நான்காதி நான்காம் இடத்தில். அது ஒரு கேந்திராதிபதி ஒரு கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு அப்படிங்கிறாங்க. இங்கே துலாம் லக்கணம் ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய நான்கு கேந்திரங்களிலும் கிரகங்கள் இருப்பதால் இங்கே கிரக கேந்திராதிபத்திய யோகத்தை யோகத்தை அல்லவா செய்யும். எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் இந்த ஜாதகம் ஒரு யோகமான ஜாதகம், சிறந்த ஜாதகம், உத்தமமான ஜாதகம். அதை தான் சார் சொல்கிறாங்க, ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமையாக இருக்க வேண்டும். என் ஜாதகத்தில் எல்லா கிரகமும் யோகமாக தாங்க இருக்குது, ஆனால் எனக்கு எந்த ஒரு யோகத்தையும் கிரகங்கள் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. யோகமாக கிரகங்கள் இருந்துவிட்டால் அந்த யோக திசை வர வேண்டும். அந்த யோகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகத்தை அந்த அந்த வீட்டிற்கு அதிபதியும் பார்க்க வேண்டும். இங்கே யார்? லக்னாதிபதி சுக்கிரன். எப்பயுமே லக்னாதிபதி எந்த ஒரு லக்னத்திற்கும் அவர் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் அந்த ஜாதகம் வலுவாயிருது. அந்த வலுப்பெற்ற சுக்கிரனை, துலா லக்னத்திற்கு அதிகமான சுக்க அதிபதியான சுக்கிரனை குரு பத்தாம் இடத்துல இருந்து பார்க்கிறார். சந்திரனால் பார்க்கப்பட்ட குரு அல்லவா? ஆக சந்திரன் யாரு? ராசிநாதன். ராசிநாதனால் பார்க்கப்பட்ட குரு. அந்த குரு லக்னாதி லக்னத்திற்கு துலா லக்னத்திற்கு அதிபதியை தனது வீட்டில் இருக்கும் குருவை பார்க்கிறார். நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க நல்லவங்க விருந்தாடி வந்தாங்கன்னா, நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்க வந்தாங்கன்னா, வாங்க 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 உட்காருங்க, காஃபி சாப்பிட்றீங்களா, ஸ்வீட் சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு அந்த விருந்தோம்பல் நல்லாயிருக்கும். இதே ஒரு ஆகாத வீட்டுக்கு போனீங்கன்னா, வாங்க உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க, இவர் நம்ம வீட்டிலலாம் சாப்பிட மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. இங்கே குரு பத்தாம் இடத்துல தசம கேந்திரத்தில் இருந்து சந்திரனால் பார்க்கப்பட்ட குரு, குருச்சந்திர யோகம் அல்லவா, குரு சுக்கிர யோகமும் இந்த ஜாதகக்கார் பெற்றிருக்கார். அப்போ பத்தாம் இடத்தில் இருந்து சுக்கிரனை பார்ப்பதால் பத்தாம் இடம் அதியோகம் பெற்று விடுகிறது. அப்போ வேலை பார்க்குற இடத்துல நல்ல பேர், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அங்கே உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து, அதுவும் அந்த நிறுவனத்திற்கு அதிபதியான அந்த ஓனர் மகளையே திருமணம் செய்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகிறார். அப்போ இவர் ஜாதகத்தில் யோகத்தை செய்த செய்கிற கிரகம் யார்? சுக்கிரனும் குருவும். அந்த கிரகம் யார் சார் அப்படின்னா அந்த கிரகம்தான் குரு. பத்தில் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, பத்தில் குரு இருந்தால் பொமப்பா இன்னும் ஒரு புதுமைகளு பொன்னவனும் பால்மதிக்கு பத்தில் நிற்க ஆமப்பா ஆதிசிவனும் அரகரா வென்று ஐயம் எடுத்துண்டார் ஐயா. லக்னத்துக்கோ ராசிக்கோ பத்தில் குரு இருந்தால் அச்சோ இந்த ஜாதகம் அவ்வளோதான், பதவி பட்டம்லாம் போயிருங்கிறாங்க. அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. இங்கே துலாம் லக்னத்திற்கு அதிபதி பத்தாம் இடத்து அதிபதி சந்திரன் கேந்திரத்தில் இருந்து பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அங்கே குரு உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இவர் மகர லக்கணம், திருவோண நட்சத்திரம், சுயசாரம் சுய காலில் உட்கார்ந்து தனது சொந்த வீட்டை லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் மூலமாக, அதாவது இவர் வேலை பார்க்கும் இடத்திலேயே இவருக்கு நல்ல பெயர், நல்ல பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு, அந்த கம்பெனியை நிர்வகிக்கும் திறமையை இவர் அந்த பொண்ணோட அப்பா மாமனார் கொடுத்துட்றார். அப்போ அந்த கம்பெனியவே இவர் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறார். இவர் எம்டி ஆகி இவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் நல்லது செய்யக்கூடிய யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுப்பெற்று குரு பார்க்கிறார். ராகு அந்த இடத்துல ஆறாம் இடத்துல ராகு ஆறாக பெருகும் அல்லவா, அவருடன் சேர்ந்து குரு பார்க்கிறார். அப்போ தொழில் வளம் பெருகி தொழில் அங்கே செய்யக்கூடிய அந்த இடத்திலேயே திருமணத்தை அந்த ஓனருடைய மகளையே திருமணம் செய்து வளமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்தில் யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் சுக்கிரனும் குருவும், சந்திரன் உந்துகோலாக இருக்கிறார். லக்னத்தில் சனி, துலாம் லக்னத்திற்கு அதிபதி அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் உச்சம். அவருக்கு இடம் கொடுத்த லக்னத்திலேயே சனி உச்சம், சசயோகம். அப்போ பஞ்சமகா புருஷ யோகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றால் பத்திர யோகம், புதன் உச்சம் பெற்றால் புத்திர யோகம், குரு உச்சம் பெற்றால் அம்ச யோகம், சுக்கிரன் உச்சம் பெற்றால் மாளவியா யோகம், சனி உச்சம் பெற்றால் சசயோகம். அப்போ இவர் ஜாதகத்தில் மூன்று நான்கு கிரகங்கள் உச்சம். சூரியன் பஞ்சமகா புருஷ யோகத்தில் சேர்க்கப்படவில்லை. சுக்கிரன், குரு, சனி மூன்று கிரகங்களும் பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஐந்து கிரகத்தில் மூன்று கிரகங்கள் யோகத்தை பெற்றிருக்கு. அப்போ இந்த ஜாதகம் வலுவான ஒரு யோகமான ஜாதகம் என்றே கணித்து விடலாம். இப்படியாகத்தான் ஜாதகத்திலே கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, யார் யாரை பார்க்குறாங்க, எந்த கிரகம் எந்த காலில் நிற்கிது அப்படின்னு பார்த்தா தான் என் ஜாதகத்தில் யோகம் செய்கிற கிரகம் இருக்கா சார் அப்படின்னா யாருங்க அந்த சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் முதலாவதாக சுக்கிரன், இரண்டாவதாக நல்லதை செய்யக்கூடிய யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் குரு, மூன்றாவதாக சனி. சனி கொடுத்தால் அவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி லக்னத்தில் சனி உச்சம். நான்காவதாக மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருப்பதால் ராசிநாதன் சுயசாரம் பெற்று குருவை பார்க்கிறார், குரு சந்திரனை பார்க்கிறார், குரு சுக்கிரனை பார்க்கிறார். குரு சந்திர யோகம், குரு சுக்கிர யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் சுக்கிரன், குரு, சனி சசயோகம், மாளவியா யோகம், அம்ச யோகத்தில் பிறந்திருப்பதால் இந்த ஜாதகர் ஒரு யோக யோகத்தில் பிறந்திருக்கிறார். இவர் எல்லாமே இந்த லோகத்தில் பிறந்து அனுபவிக்க பிறந்திருக்கிறார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த மாதிரி தாங்க ஜாதகத்தெல்லாம் பார்க்கணும். இது என்னுடைய ஐ ஐநூறாவது எபிசோட். இதை பார்த்து உங்களுக்கு மனசுக்கு தோன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.